வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அப்படியே தொடர்ந்து சொல்லி வருகிறோம். வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க தடையில்லை என்று 2022 மார்ச் 31ஆம் தேதி உச்சநீதிமன்றம் ஆணையிட்டது. அதன் பின்னர் 2 ஆண்டுகள் 2 மாதங்கள் முடிவடைந்து விட்டன. அது ஆணையிட்டு வன்னியர் உள் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரை அறிக்கை வழங்கும்படி தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு தமிழக அரசு 12/1/2023 ஆணையிட்டது. அதன் பின் இன்றுடன் 16 மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் இன்னும் இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. தமிழக அரசு நினைத்திருந்தால் ஒரு மாதத்தில் இடஒதுக்கீடு வழங்கியிருக்கலாம். ஆனால் 2 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. சமூக நீதி சார்ந்த விஷயங்களில் கடந்த காலங்களில் செய்த தவறுகளை திமுக அரசு திருத்திக் கொள்ள வேண்டும். போராட்டம் நடத்தாமலேயே முதல்வர் மு.க. ஸ்டாலின் இடஒதுக்கீடு வழங்குவார் என்று நம்பினோம். இது சம்பந்தமாக நேரில் நான் பார்த்தேன். பல கடிதங்கள் எழுதினேன். அன்புமணியும் பல முறை சந்தித்தார். அவரும் பல கடிதங்களை எழுதினார். குழுக்களாக போய் பார்த்தார்கள். கௌரவ தலைவர் தலைமையிலே போய் பார்த்தார்கள். ஆனாலும் கூட ஒன்றும் நடக்கல. இடஒதுக்கீடு வழங்குவார் என்று நம்பினோம். ஆனால் நம்பிய எங்களை கைவிட்டு விட்டார். பயனேதும் கிடைக்கவில்லை. எனவே வன்னியர் இடஒதுக்கீடு கோரி போராட்டம் நடத்த தீர்மானித்துள்ளோம். தேதியை விரைவில் முடிவு செய்து அறிவிப்போம். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதங்களில் இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் பாமக போட்டியிட வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர். தலைமைக்கு இந்த கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி சாதகமாக பரிசீலித்து விரைவில் முடிவெடுக்கும். அதோடு கூட்டணி கட்சிகளுடன் கலந்து பேசிய பிறகு இது குறித்த முடிவை, எங்கள் முடிவை, எங்கள் கட்சியின் முடிவை அறிவிப்போம்.